அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்தோடு இருபத்தி மூணாவது கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்ற அனைவருக்கும், பங்கு பெற வந்த அனைவருக்கும், எங்களை வெளி உலகுக்கு கொண்டு போய் சேர்க்கும் ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கும் மற்றும் அரங்கில் இருக்கிற அத்தனை நல் இதயங்களுக்கும் வணக்கத்துடன் வாழ்த்துக்களுடன் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். வணக்கம். நான் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். என்ன தலைப்பு பேசுறேங்கிறது நான் என்ன முடிவு பண்ணாமலே தான் இருந்தேன். இங்க வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த காலில் ஒரு ஆப்போசிட்ல ஒரு லேடி பேசினாங்க. திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க பேசினாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குமே நம்ம ரஜினிகாந்த் சார் படையப்பால சொல்ற மாதிரி தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்ம கிட்ட இல்லை. ஆனா லைஃப் பார்ட்னர், நண்பர்கள் இவங்க எப்படி அமைச்சுக்கணும்னு நம்மளால ஓரளவுக்கு, ஏன்னா பிர பிரபஞ்சத்துல கடவுளை மீறிய சக்தி எதுவும் கிடையாது, ஓரளவுக்கு நம்ம அதை டிசைட் பண்ணிக்கலாம். அதற்காக நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் நமக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. நல்லா பாருங்க, திருமணம் சார்ந்த விஷயத்துலதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறைய பஞ்சாயத்து. ஆக்சுவலி இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்த சப்ஜெக்ட் வேற, இங்க வந்தோடனே நான் சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நிமித்தம் இங்க வந்தோடனே அந்த நிமித்தம் தான் நம்ம கண்ணுல பட்டுச்சு. அதனால அதை சார்ந்த ஒரு விஷயத்துக்குள்ளார நம்ம பார்க்கலாம். திருமணத்தின் போது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, வெறுமனையா பத்து பொருத்தம் மட்டும் திருமணம் பார்த்து திருமணம் செஞ்சுட்டு நல்லா வாழ்ற வரையும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பிரச்சனை ஆகிற பட்சத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தை ஜல்லடை போட்டு ஜலிச்சுதான் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கு, திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. இப்படி ஒரு ஜாதகம் நிறைய பேர் போன் பண்ணி பேசும்போது என் மகளுக்கு நான் வந்து சரியா ஜாதகம் பார்க்காம கொடுத்துட்டேன், அதனால இன்னைக்கு என்னுடைய பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம கிட்ட அதை வந்து ஷேர் பண்றாங்க. நான் அவங்க கிட்ட சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவ்வளவு தூரம் இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு திருமண பொருத்தம் பாக்குறாங்க அப்படின்னா கல்யாணம் வந்து ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஒரு ஜாதகத்துக்காக ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ செலவு பண்ணி பாக்குறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த யதார்த்தமான சூழ்நிலை என்னன்னா, பணம், காசு, சொத்து இதுதான் முன்னிலைப்படுத்திக்கிட்டு ஜாதகத்தெல்லாம் அவங்க மூணாவது நாலாவது இடத்துல வச்சுதான் அவங்களே அங்க முடிவு பண்ணிட்டு தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. அது அவங்களுடைய கர்மா, அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த ஒரு ஜாதகம் ஒண்ணு கொடுத்துருக்கேன். இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாலை சென்னையில பிறந்திருக்க ஜாதகம். எனக்கு ஜோசியம் நான் படிச்சுட்டேன், பலன் சொல்ல வரல அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை பாருங்க. நாளையிலிருந்து திருமணம் சார்ந்த விஷயத்துல நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணிடணும். இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்தை நான் இருபத்தி இருபத்தி மூணு வருஷம் நினைக்கிறேன், எனக்கு வருஷம் சரியா ஞாபகம் இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளார நான் உங்களுக்கு பார்த்தேன். நான் உங்ககிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்பெல்லாம் கொஞ்சம் டீசெண்டா பலன் சொல்லுவேன். அப்போ அவங்ககிட்ட நான் சொன்னது உங்களுக்கு இந்த ஜென்மத்துல திருமணமே கிடையாதுன்னு சொன்னேன். ஏன்னா அப்ப வயசு இப்போ நாற்பத்தி மூணுல இருந்து ஒரு இருபத்தி மூணு கழிங்க, அப்ப என்ன இருபது வயசு இருக்குமா? இருபது வயசுல நான் அப்படிதான் பலன் சொன்னேன், உங்களுக்கு திருமணமே கிடையாது. ஆனா கார், ஏசி, பங்களா, வாடகை வருமானம், மிகப்பெரிய அமைப்பு, இதெல்லாம் கட்டாயம் உண்டு அப்படின்னு நான் சொன்னேன். ராணி மாதிரி எல்லாம் இல்லை, இவங்க ராணி தான். ஏன் இவங்களுக்கு திருமணம் பிரச்சனையாச்சு, எப்படி அதை இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், அதை தான் இந்த வீடியோல உங்களோட நான் ஷேர் பண்றேன். இந்த மாதிரி ஜாதகங்கள் வரும்போது ஒரு ஜாதகத்துக்கு சொல்ற பலன் இன்னொரு ஜாதகத்துக்கு கண்டிப்பா செட் ஆகாது. ஆனா அதுல இருக்கிற கான்செப்டை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த ஜாதகம் வந்து கும்ப லக்னம். நான் கும்பத்துல போட்டிருக்கிறேன்னா லக்னம் மகரத்துல போட்டிருக்கிறேன்னா கும்பத்துல தான் போட்டிருக்கேன். லக்ன புள்ளி யாராவது சொல்வீங்களா? என் சாஃப்ட்வேர் வேலை செய்யல.
லக்ன புள்ளி என்னன்னு சொல்லுங்க. சரி, லக்ன புள்ளி என்ன என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நான் லக்னாதிபதி எப்படின்னு சொல்லிடுறேன். லக்னாதிபதி லக்னத்துக்கு ஒன்பதுல இருக்கிறாரா பத்துல இருக்கிறாரா சார்? ஒன்பதுல இருக்கிறார். ஒன்பதுல தானே இருக்கிறாரு. சரி, உச்சம் அடைஞ்சிருக்கிறாரா? அப்ப ஜாதகர் வலிமையா இருப்பாருன்னு அர்த்தமா? லக்ன புள்ளி வந்து பாத்தீங்கன்னா ராகுடைய நட்சத்திரத்துல இருக்கு, சதயத்துல. நான் எடுத்தோடனே இவங்ககிட்ட கேட்டேன், மேடம் நீங்க உங்களோட உங்க அம்மாவுக்கு மொத்தம் மூணு கரு உருவாயிருக்கணும் மேடம், நீங்க மட்டும் தான் அதுல நின்றுருக்கீங்க, மீதி ரெண்டு நிக்கல அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க சார்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன ரூலே அதான். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் உச்சம் அடைவது நன்மை. யார் யாரெல்லாம் லக்னாதிபதி கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் அடைகிறது நன்மை நினைக்கிறீங்களோ, இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் இருக்கு. சரி பார்ப்போம். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் சுபகரகமாக இருந்தால் ஒன்னு ஐந்து ஒன்பதில் இருக்கலாம். ஆனா அனாதிபதி சுக்கிரன் ஒன்பதுல இருக்கக்கூடாது, விதிவிலக்கு. அப்ப சனி வந்து இயற்கையாக ஒரு பாவ கிரகம், அவர் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுவது நன்மை அல்ல. எந்த விஷயத்துக்கு நன்மை அல்ல? உயிர் காரகத்துவங்களுக்கு நன்மை அல்ல, பொருள் காரகத்துவத்துக்கு நன்மை. வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா முன்னேற்றங்களும் ஒன்பதாம் இடத்தை பேஸ் பண்ணியே தான் அமையும். நமக்கு வந்து ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒன்பதாம் இடத்தின் தயவு இல்லாம வரவே வராது. பிறந்த குழந்தை நடக்குதுன்னா ஒன்பது வேணும், நடக்கிற குழந்தை ஓடணும்னா ஒன்பது வேணும், ஓடுற குழந்தை படிக்குதுன்னா ஒன்பது வேணும், படிக்கிற குழந்தை காலேஜுக்கு போகணும்னா ஒன்பது வேணும், காலேஜ் படிக்கிறவங்க திருமணம் செஞ்சா ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதி தயவு வேணும், திருமணம் செஞ்சு குழந்தை பிறந்தா ஒன்பதாம் இடம் வேணும், கடைசியில நம்மளுடைய இறுதி பயணத்துக்கும் ஒன்பதாம் அதிபதி சப்போர்ட் பண்ணணும். எல்லா விஷயத்துக்கும் ஒன்பதாம் அதிபதி சப்போர்ட் பண்ணணும். அப்போ லக்னாதிபதியே போய் ஒன்பதாம் இடத்துல போயிடுச்சிங்களா? பாலு சார் அந்த லெட்டர் நல்லா தெரிய தெளிவா தெரியுதுங்களா? ஓகே. லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுச்சிங்களா? அப்போ இவங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிருவாங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுச்சு. அது ஆத்த கடக்குறாங்களா, ஆற கட கடக்குறாங்களா, மலையை கடக்குறாங்களா, கடலை கடக்குறாங்களா விஷயம் வந்து வேற. அப்ப லக்னாதிபதியே போய் சர வீட்டுல உட்காந்துருக்கனால இவங்க பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டாங்க. சரிங்களா? தற்சமயம் இவங்க மலேசியால இருக்காங்க, இந்தியாவில இல்ல. சரராசியில இருந்ததுனால லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு. இவங்களுக்கு திருமணம் ஆகாதுன்னு நம்ம சொன்னதுக்கான முக்கியமான காரணம் பாருங்க. நான் அந்த ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஏழாம் அதிபதி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சுக்கிரனுடைய ரெண்டு வீடுகள் ரிஷபம் மற்றும் துலாம். இந்த ரெண்டு வீட்லயுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுல வந்து நம்மளுடைய தலைவர் உட்காந்துருக்கிறாரா?
யார் உட்காந்துருக்குறாங்க? ராகு உட்காந்துட்டார். இன்னொரு வீட்டுல சனி பகவான் உட்காந்துருக்கிறாரா? லக்னாதிபதி தானே, நன்மையை தானே செய்யணும் அப்படின்னு தாங்க நானும் முதல்ல நினைச்சேன். அப்புறம் தான் நினைச்சேன் நினைச்சதை நம்ம மாத்திக்கணும் அப்படின்ட்டு. ரெண்டு பாவ கிரகங்களும் சுக்கிரனுடைய ரெண்டு வீட்டுல உட்காந்து ரெண்டு பா அந்த வீட்டினுடைய உயிர் காரகத்துவங்களை பினிஷ் பண்ணிடுச்சு. சுக்கிரனுடைய காரகத்துவம் சொல்லக்கூடியது திருமணம், கலத்திரம், தாம்பத்தியம். இதெல்லாம் அந்த பெண்ணுக்கு என்னன்னே தெரியாது. ரொம்ப அழகா இருப்பாங்க, பட் அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே லைஃப்ல கரெக்டா அமையல. சரி, இவர் தான் நம்மள இவன் அந்த தூள் படத்துல வாத்தியார் தான் கை விட்டுட்டாரு, வேற வகையிலையாவது இங்கிலீஷை கத்துக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்தா கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் ராகுக்கு சனி பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் பாருங்க நீச்சத்துல போய் உக்காந்தாச்சு. அவரு நீச்சத்துல உக்காந்தது மட்டும் பிழை கிடையாது. நல்லா பாருங்க, அமாவாசையில இருந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்த சந்திரனோட உட்காந்துருக்காங்க. என்ன திதி சார் இது? ஒரு ஜாதகத்தை பார்க்க முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆய்வு செய்யணும். திதி வந்து பாத்தீங்கன்னா மூணாவது திதி, திருதிய திதியில வந்திருக்கு. அப்போ கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ரெண்டு வீட்லயுமே ராகு சனி அமர்ந்து அந்த வீட்டை பிரச்சனைக்குரியதை ஆக்கி அவருக்கு வீடு கொடுத்த சனி ப சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு போதாத குறைக்கு அப்பதான் அமாவாசையிலிருந்து ஒரே ஒரு பென்சில்ல கோடு போட்ட மாதிரி தெரியக்கூடிய சந்திரனோட இணைஞ்சு இருக்கும்போது அததான் மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, சந்திரன் சுக்கிரன் இணைவு திருமணத்திற்கு தோஷத்தை செய்யும். நீங்க எங்க போய் கழிச்சாலும் பாதி அது பண்ணாலும் இதை பண்ணாலும் அதனுடைய பாதிப்பு குறையும் தவிர அந்த தோஷத்தை நிச்சயமாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படி. சரி, திருமணத்திற்கு ஏன் பிரச்சனைங்கிறது நம்ம அதை பார்த்துட்டோம். இவங்க எந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க அப்படிங்கறத சொல்லிட்டேன். ஏன்னா லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கு. இவங்களுடைய அதாவது அந்த வீட்டினுடைய உயிர் காரகத்துவம் ரெண்டையும் காலி பண்ணிடுச்சு. சூரியன் தான் தகப்பனார். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்ப அப்பாவால குழந்தைக்கு ஆதாயம் இருக்கான்னு நம்ம கேட்கலாம்ல, கேட்கலாம்ல சார்? ஒன்பதாம் இடம் சனி பகவானால பிரச்சனைக்குரிய விஷயம் ஆயிடுச்சு. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்குரிய காரக கிரகம், தந்தை காரகன். அவரு பாத்தீங்கன்னா சிம்மத்துல ஆட்சி, குருவின் பார்வையில இருக்கிறாரா? அப்போ அப்பாவால இந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. அம்மா பாருங்க நாலாம் இடத்துல ராகு தான் இருக்காங்க. ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா நீச்சத்துல இருந்தாலும் சந்திரன் காரக கிரகம், தாய்க்கு காரக கிரகம், சுக்கிரனுடைய ஒளியை அவர் வாங்கி சுக்கிரனை டம்மி ஆக்கி வச்சுட்டார். இவங்க அம்மாவும் நல்ல ஒரு வெயிட்டான போஸ்டிங் தானே இருக்காங்க.
அப்ப ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது ராசி காரகத்துவம், பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், இதை மூன்றையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குரு பகவானுடைய ரோல் என்ன இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா, ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமா கும்பலகணத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதர சான டெபாசிட், மிகப்பெரிய லாபம். இங்க இந்த ஜாதகத்துல குரு பகவான் கிட்ட ஒரு சின்ன வேறுபாடு பாருங்க. இந்த ஜாதகத்துல குரு வக்ரம், குரு ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சிச்சுன்னா தன்னுடைய ஆதிபத்தியத்தை அது இழந்து விடும். அப்ப குருனா குழந்தை, குழந்தைக்கான அமைப்பு இல்லை. ஆனா குரு ஆட்சி அடைஞ்சதுக்கு ஒரு பலன் இருக்குல்ல. இவங்க வந்து குழந்தைய வந்து எடுத்து வளர்க்குற ஒரு ஐடியால இருக்காங்க. அதுவும் இப்பதான் ஒரு ஆறு மாசமா இன்னும் எடுத்து வளர்க்கல. ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குல குடும்பத்தை அமைச்சு தரல. ஆனா வாக்கு சொன்னா சொன்ன மாதிரி கரெக்டா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பணம், பணம் நிறைய இருக்கு. ஒரு புகழ், ஒரு இவங்க இவங்க மூதாதையர்கள் ஒருத்தர் தமிழ் சினிமாவில கொடி கட்டி பிறந்தவங்க. அது ஆஃப் the ரெக்கார்டா நான் வெளியில சொல்றேன், இப்ப சொல்ல வேண்டாம், அது சொல்ல வேணாம்னு அவங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால சொல்றேன். நான். ஒரு மிகப்பெரிய எம்ஜிஆர் சிவாஜி கணேசனோட ஒர்க் பண்ணவர் இவங்க தாத்தா. நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்துலதான் பிறந்திருக்காங்க. குடும்பம் அமையல, ஆனா காசு நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். பொதுவா நம்ம வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது சந்திரன் சுக்கிரன் இணைஞ்சு இருந்துச்சுன்னா அங்கே சந்திரனுடைய நிலைமையை கட்டாயம் நீங்க பார்க்கணும். இதுவே சூரியன் மட்டும் கும்பத்துல இருந்திருந்தார்னா இவங்களுக்கு ஒரு திருமணமாகி குழந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய நடந்து நிறைய குழந்தை குட்டிங்களோட நல்லா சந்தோஷமா இருந்திருப்பாங்க. சந்திரனின் நிலை மொத்த ஜாதகத்தை மாற்றும். அதனாலதான் சந்திர அதியோகத்துக்கு அவ்வளவு வேல்யூ கொடுக்குறோம். வளர்பிறையில தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரனும் தேய்பிறையில பஞ்சமிக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய சந்திரனும் ஒரு ஜாதகத்தை டோட்டலா மாத்தி விட்டுரும். நிறைய பேர் சொல்றாங்க லக்னாதி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஆய்வுப்படி பாத்தீங்கன்னா அது சரியா பொருந்தல. என்னுடைய ஆய்வுல மற்றவர்களுக்கு பொருந்திருக்கலாம். ஆனா சந்திர அதியோகங்கிறது நூத்துக்கு நூறு சதவீதம் அத்தனை பேர் ஜாதகத்திலையும் அது பொருந்திருக்கு. பட் இங்க சந்திரன் வலிமை குறைந்ததுனால சந்திரனோட சந்திரனும் சுக்கிரனும் சேர்த்து இவங்களுக்கு அந்த தாம்பத்திய சுகம், திருமணம் சார்ந்த விஷயத்தை பிரச்சனைக்குரிய விஷயமா ஆக்குச்சு. சரி, ஏழாம் இடத்தை வந்து குரு பாக்குறாரு. நீங்க கேட்கணும் சார், ஏழாம் இடத்தை குரு பாக்குறாரு, அப்ப இவங்களுக்கு எப்படி நீங்க திருமணமே இல்லைன்னு சொல்றீங்க? பாக்குறாரு தான் சார். குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரா நல்லா கவனிச்சு பாருங்க. யாராவது சொல்லுங்க பாப்போம். அவர் வக்ரம். வக்ரங்கிறது ஒரு கிரகம் தன்னை, அதாவது இயல்பா இப்போ இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா பகல்ல ரொம்ப நல்லவன், சாயந்தரம் ஆனா கெட்டவன், அதாவது இயல்புக்கு மாறா இருக்கேன்.
புரியுதுங்களா? நான் என்ன உதாரணம் சொல்லிக்கிட்டு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா மற்றவங்கள சொன்னது பிரச்சனை, என்ன சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இயல்புக்கு மாறாக இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை இங்கே உயிர் காரகத்துவத்தை தராது. ஆனா இவர் ஆட்சி அடைஞ்சு ஏழாம் இடத்துல, இவரும் ஆட்சி ஏழாம் இடத்துல ஒன் அவருடைய ஒன்பதாம் பார்வையால லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ஆட்சி அடைஞ்ச சூரியனை பார்த்தனால இவங்களுக்கு திருமணம்லாம் ஆட்சி, திருமணம்லாம் ஆட்சி, பட் தாம்பத்தியம் நடக்கல. திருமணமான ரெண்டாவது நாளே இவங்க நீதிமன்றத்துல போய் விவாகரத்து வாங்கிட்டாங்க. அந்த பையனுக்கு சொந்தத்துலதான் கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிக்கல, வாழ்க்கை அந்த அளவு போயிடுச்சு. இவங்க ஜோதிடத்தை நம்பாத ஒரு மேடம், இவங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும்னு அப்பவே நான் சொன்னதுனால இன்னைய வரைக்கும் என்னோட அவங்க வந்து டச்ல இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடம் நமக்கு ஒரு நாளைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கும். பொதுவா லக்னம், லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இதை மட்டும் நம்ம வச்சு ஆய்வு செஞ்சாவே ஒரு ஜாதகத்துக்கு முக்கால்வாசி பலன் எடுத்துடலாம். இந்த ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி யாருன்னு பாருங்க, புதன் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறாரா, நார்மலா இருக்கிறாரா? குழந்தையை கொடுக்கல, ஆனா இவங்களுக்கு அதிர்ஷ்டமான பெண், நிறைய வருமானங்களை கொடுத்துட்டு இருக்கு. பணபரஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இவங்களுக்கு அதுல அஞ்சு எட்டு புதன். பதினோராம் இடத்தின் அதிபதி நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இது மூணுமே தொடர்புல இருக்கும். ரெண்டு அஞ்சுக்கும் புதன், எட்டு அது சாரி அஞ்சாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் புதன், பதினொன்னுக்கும் ரெண்டுக்கும் பாத்தீங்கன்னா குரு. இது பாருங்க கனெக்டிங்ல இருக்குது. அதனாலதான் இவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனா குடும்பத்தை கொடுக்கல. ஒரே ஜாதகம் தான். நீங்க அங்காடி தெரு படம் பாத்தீங்கன்னா தெரியும், கதை ஒண்ணுதான், அதுக்குள்ளார சப்டிவிஷனா நிறைய கதைகள் உள்ள வச்சிருப்பாரு. அதே மாதிரிதான் இந்த ஜாதகத்துக்குள்ளார நிறைய விஷயம் இருக்கு. அதனாலதான் இந்த ஜாதகத்தை நான் சூஸ் பண்ணேன். திருமணம் ஆகாததுக்கு என்ன காரணம், இவங்க வெளிநாடு போன இப்ப மலேசியால ஒரு முக்கியமான மினிஸ்டருக்கு பிஏவா ஒர்க் பண்றாங்க. சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு எதனால பணம் அதிகம் வந்திருக்கு அப்படிங்கிறதை நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று எல்லாத்தையும் நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணுவோம். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் நீங்க ஒரு ஜாதகம் எடுக்கணும். அப்படியே பாருங்க, ஒன்பதாம் அதிபதி பாருங்க. ஒன்பதாம் அதிபதி இயல்புக்கு மாறா அவர் வந்து நீச்சத்துல இருந்தாலும் சந்திரனோட சேர்ந்திருக்கிறாரு. லக்னத்துக்கு அது எட்டு. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல எட்டாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருந்தா அது வலிமையாக இருந்தாலும் சரி, வலிமை இல்லாம இருந்தாலும் சரி, அவங்கள அவங்களோட பர்மிஷனோட பர்ஸை திறந்து பாருங்க, கண்டிப்பாக அதுல ஆயிரக்கணக்கான ரூபாய் பணம் இருக்கும், மிகப்பெரிய பணம்.
புரியுதுங்களா? ஒரு ஜோதிடத்தை நிறைய முறைகள்ல பார்க்கலாம். எனக்கு எங்க அப்பா சொல்லி கொடுத்த அந்த ஃபார்முலால இந்த பலனை வந்து நான் அன்னைக்கே சொன்னேன். இது நீங்க எந்த முறையில வேணுமாலும் நட்சத்திரத்தை வச்சு பலன் எடுத்து பாருங்க, சரிங்களா? வேற எந்த முறையில வேணுமாலும் அந்த டிகிரியை வச்சு பலன் எடுத்து பாருங்க. அதிக பாகை வாங்கிய டிகிரி, குறைந்த பாகை, எல்லாத்துலயுமே இந்த ஜாதகம் நூறு சதவீதம் உங்களுக்கு சூப்பரா வரும். புரியுதுங்களா? சரி, இந்த ஜாதக விளக்கம் முடிஞ்சு போச்சு. இன்னொரு சின்ன ஒரு கான்செப்ட் வந்து நம்ம சொல்றோம். சூரியன் செவ்வாய் இணைவு நன்மையா நன்மை இல்லையா சார்?
நூறு பர்சன்ட் நன்மை இல்லை.
எனக்கு காலையில இன்னைக்கு ஏந்திரிச்சோன்னே ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், சூரியன் செவ்வாய் இணைவு இது வந்து ஆஹ் நன்மை இல்லை. நான் வந்து கொஞ்சம் என்ன சொன்னேன்னா ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் இது நன்மையை தரும் தீமையும் தரும் சொன்னேன். நல்லா கவனிங்க, ஜோதிடத்துல எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து நூறு சதவீதம் நன்மை நூறு சதவீதம் தீமைன்னு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. சூரியன் செவ்வாய் இணை வந்து மூல நூல்கள்ல அது வந்து அமங்கல யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு, விதவை யோகம் அப்படின்ட்டு. சார், இந்த இணைவு தனுசுல இருந்தா பாதிக்குமா சார்?
இல்ல இல்ல
என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்கு.
இதே தனுசு லக்னத்துக்கு வந்து கம்ப்ளீட்
சரி, லக்னம் எது வேணாலும் இருக்கலாம் சார். ரெண்டு அணி லக்னம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி தனுசு லக்னம் வச்சுக்கலாம், சரிங்களா? தனுசு லக்னத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கு.
லக்னத்திலேயே
ஆமா, இத ஒன்ன மட்டும் காரணம் வச்சுட்டு அந்த பெண் மாங்கல்யத்தை இழப்பான்னு சொல்ல முடியுமா?
அது என்ன காரணம்
ஆனா முடியும். நிறைய ஜோசியர் பேசுறாங்க மேடையில.
மேடம்? ஒரு ஒரு நிமிஷங்க சார். இப்போ லக்னம் வந்து தனுசு லக்னமா இருந்து லக்னத்திலேயே செவ்வாய் அமர்ந்து ச- சூரியன் அமர்ந்தான் ஒன்று. இந்த இரு திசையில் வந்தாலும் கண்டிப்பா மாங்கல்யம் வந்து தோஷம் இந்த திசை வந்தா தான் வரும்.
என்ன சார், அப்ப லக்னாதிபதி எல்லாம் பார்க்க வேண்டாமா?
லக்னத்தையும் பண்ணி சூரியன் செவ்வாய் மட்டும் தான் கேட்டீங்க.
ஆஹ் அதுக்குதான் சொல்ல வரேன். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு விதியை மட்டும் வச்சுட்டு நம்ம பேச முடியாது இல்லைங்களா? நல்லா கவனிங்க. நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்பதாம் இடம் சொன்னேன். நமக்கு மரணம் வரணும்னா கூட ஒன்பதாம் இடம் வேலை செய்யணும். ஆமா சார், அதனாலதான் சார் சிரத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம் வச்சான். ஒன்பதாம் இடம் எப்ப யாருப்பா போ இறந்து போனது அப்படின்னா அந்த ஊருக்கே சொல்லுவாங்க, இந்த இன்னார்தான்ப்பா சொல்றாங்களா? அங்க நமக்கு ஒரு ஒரு புகழ் கிடைக்குதா? அதுக்கும் ஒன்பதாம் இடத்தினுடைய தயவு வேணும். நல்லா கவனிங்க. ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் வலுவோட இருக்கும்போது இந்த சூரியன் செவ்வாய் இணைவு பெரிய அளவில் தோஷத்தை தராது. சின்ன அளவில் வேணுமா தோஷத்தை தரும். அந்த சின்ன அளவு என்னன்னா சொத்து அமையறதுல, ஊர்ல வந்து ஒரு தலைமை பண்பு, கௌரவம், இதுலலாம் ஒரு பங்கம் வரும். தவிர பொத்தாம் பொதுவாக நம்ம அதை வந்து சொல்லிட முடியாது. இந்த ஒரு கான்செப்டை இங்க வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்றேன். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, எப்பவுமே ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா, சூரியன் செவ்வாய் இணைவு இருக்குன்னா அவங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க, வீடு கொடுத்தவங்க, அவங்களை பார்த்த கிரகங்கள், இவங்க வந்து யாரோட பார்வையை வாங்கியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம், ஐயா சொன்ன தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் வந்து அஞ்சாம் அதிபதி, சூரியன் வந்து ஒன்பதாம் அதிபதி. எப்படி இது பாதகம் செய்யும்? அப்புறம் இவங்க எட்டு டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, பதிமூணு டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, இருபத்தி ரெண்டுக்கு மேல இருக்கிறாங்களா அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கணும். சார் ஒரே ஒரு விஷயம் சார், சூரியன் செவ்வாய் எங்க வேணாலும் இருக்கட்டும் சார், இவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் எடுத்திருந்தா கண்டிப்பாக அந்த மாதிரி பலன் நடக்காது. நான் எந்த விஷயம் பேசினாலுமே லக்னமும் லக்னாதிபதியும் பாதிப்படையும் போது மட்டுமே எல்லா தோஷமும் நமக்கு வந்து சேரும். லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கும் போது எந்த தோஷமும் வராது. சரி, மிகப்பெரிய சுபகிரகம் சூரியன்கிட்ட இருந்து தான் வாங்குற ஒளியை மூன்று மடங்கு பூமிக்கு திருப்பி செலுத்தக்கூடிய கிரகம் குரு பகவான். ஒரு அரசியல் தலைவியை போட்டு தள்ளதே அவர்தாங்க. நல்லா கவனிங்க, ஒரு அரசியல் தலைவிய குரு தசையில சுய புத்தி வந்தோடனே வேலை முடிச்சிருச்சே. நூறு சதவீதம் நம்ம வந்து யோக கிரகம் சுப கிரகம்னு தூக்கி தலையில வச்சுட்டு இருக்கிறோம். அந்த கிரகம் போட்டு தெளிச்சே என்ன காரணம்? அந்த லக்னத்துக்கு அவர் ஆகாத இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அது இதுவே அடு அடுத்த வீட்டுல எட்டாம் இடத்துல நீசம் அடைஞ்சிருந்தா கூட நல்ல ராஜயோகத்தை கொடுத்துருக்கோம். ஒன் ஆறாம் இடத்துல விருச்சிகத்துல உட்கார்ந்தாலும் ராஜயோகத்தை கொடுத்துருக்கோம். ஆனா ஒரு பெண்ணுக்கு ராஜயோகம் என்பது தன்னுடைய சந்ததியை இந்த பூமியில விட்டுட்டு போறதுதான். சரிங்களா? அதுதாங்க யோகம். எங்க அம்மா மாதிரிதான் நான் இருக்கிறேன்னு ஊரெல்லாம் சொல்லுவாங்க. எங்க அம்மா இல்லைனாலும் என் முகத்தை பார்த்து எங்க அம்மாவை கண்டுபிடிக்கலாம். இந்த இந்து தர்மத்தினுடைய சூட்சமமே அதுதான். நம்மளை நம்ம அப்பா கொண்டு வந்தாரு, நம்ம தாத்தா நம்ம அப்பாவை கொண்டு வந்தாரு, நம்ம நம்ம குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போறணும். அதாவது இது ஒரு சங்கிலி கோர் கோர்வை. நம்மளுடைய வாரிசுகள் இந்த பூமியில விட்டுட்டு விட்டுட்டு போகணும். அதுதான் நாம் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம். இதற்கு லக்னமும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் உதவி செய்யும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு சின்ன தகவல். ஆஹ் நிறைய பேர் போன் பண்ணி நம்ம கிளைண்ட்டுங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, எனக்கு மீனராசி சார், ரேவதி நட்சத்திரம், எனக்கு ஜென்ம சனி பாதிக்குமா, கடுமையான மன அழுத்தத்துல இருக்கேன், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்களுக்கும் நான் இதன் வாயிலாகவே ஒரு பதில் சொல்றேன்.
நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி வீட்டுல வந்து உக்காந்து சல்யூட் பண்ணிட்டு உங்களுக்கு யோக பலன் வாரி கொடுத்து கொண்டே போவார். இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.